போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். ஒந்து எம்முயிர்க்குயிராம் துணையொத்த சாந்தையர் தம்பதம் ஏந்து கருத்தே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம் அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக்கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக்கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகி இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவக்கொழுந்தீசராகிய சாந்தலிங்கப் பெருமானை எண்ணிய வண்ணம் மௌன நிலையிலே மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டு கொண்டிருக்கின்றோம். மும்முறை அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மந்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி ஒன்று, சோபகிருது தை திங்கள் இருபத்தி நான்காம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி ஏழாம் நாள் புதன்கிழமை பனிரெண்டாம் தேய்பிறை காலை பதினொன்னே கால் மணி வரை பூராடம் விண்மீன். நாளை அதிகாலை மூன்று மணி வரை அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாடிலே இருந்து அறுநூத்தி நாற்பத்தி நான்காவது திருக்குறள் சொல்லுக. திறனறிந்து சொல்லுக சொல்லை அறனும் பொருளும் அதனின் ஊங்கு இல். தைத்திங்கள் சுறாவடிவ மகர வீடு திருவான்மியூர் மூன்றாம் திருமுறை. பொன்போலும் தடைமேற்புணர் தாங்கிய புன்னிகனே மின்போலும் புரிநூல் விட ஏறிய வேதியனே தென்பால் வையமெலாம் திகழும் திருவான்மிதன்னில் அன்பா உனை அல்லால் அடையாதெனதாதரவே. புதன்கிழமை திருவெண்காடு ஐந்தாம் திருமுறை. பருவெண்கோட்டு பைங்கண் மத வேழத்தின் உருவம் காட்டி நின்றானுமையஞ்சவே பெருவெண்காட்டு இறைவன் உறையுமிடம் திருவெண்காடடைந்துய் மட நெஞ்சமே. காரிநாயனார், சிறப்புலி நாயனார், ஓம் பிரகாஷ் அடிகளார், சாக்கிய நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் திருநாவலூர், கருவூர், தில்லை, திரு கருவிலிக்கொட்டிட்டை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய உடைகுள வடிவ பூராடம் விண்மீன் ஐந்தாம் திருமுறை. வாடி நீர் வருந்தாதே மனிதர்கால் வேடனாய் விசையற்கருள் செய்தவின் காடனார் உரைகின்ற கருவிழி கோடு நீள் பொழில் கொட்டிட்டை சேர்மினே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினைமையின் தோற்றிய துதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் ஆதி என்மனர் உளவோர். அதீன புணவல் பணுவல் தீபம் எண்பத்தி நாலு. நடந்து உறங்குருவந்தனை மலரமளி நன்னு மரப்புரியின் மற்றவனும் கிடந்து உறங்குவதைக் குறித்து முன்னுறக்கம் விழித்தவா கிழக்குதல் போலும் தொடர்ந்து ஒரு கணமும் இடைவிடா ஞான நிட்டரை தூயதம் சமாதி அடைந்தனர் விடுத்தனர் என்பார் ஏகாந்தம் அவர்க்கு அனுகூலம் மாதலினே.
அந்தாதி. அருள்நலம் எய்திட ஆட்சி மோகத்தை பொருளை பொருள் மோக பொருளை போகத்தை புன்மை என உணர் தெருள் நிறை குமார தேவரை ஆட்கொண்டு பெருந்துறவினையுற பேணிய ஞானியே என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனமொழி மெய்களாலே அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, அறிவு, வழி, துணிவு, வாழ்நாள் வெற்றி, ஆகு நல்லூர் நுகர்ச்சி ஆகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம், உடல், உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. எண்ணம், சொல், செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிபம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன் பணிபுரிவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் காயத்ரியின் தம்பி சஷ்டி ராஜா, பத்மினியின் சித்தி நாகநந்தினி, பவித்ராவின் தங்கை ஈஸ்வரி, காயத்ரியின் மாமன் மகன் ராஜா, வணிகவியல் ரேவதி, கணிதத்துறை அணுவின் தோழி அபிதா ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோர் பகையொழித்து நலங்கள் அனைத்தையும் பெற்று நட்புடன் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உலகிலுள்ள உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்து உண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதியினும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்றுய வேண்டும்.
திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் மகிழ்ச்சியும் நிறைவும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர், உதகை, முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று பேரூர், உதகை, முதவை, தென்கையிலை, தவநெறிச்சாலை ஆகிய இடங்களில் ஆலமுண்ட அண்ணல் அடிவரவும் வழிபாடு பிற்பகல் நடைபெறுகின்றது. அதிலும் அன்பர்கள் கலந்து கலந்து சிறப்பிக்கவும். தென்சேரிமலை அருள்மிகு திருநாவுக்கரசர் மடாலயம் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா திருரிய தெய்வ உந்தைந்தமிழால் நடைபெறுகின்றது. அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.